பேசு பேசு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒருவர் கஞ்சாக்கும் குடிக்கும் அடிமையாகி தாய் தந்தையை துன்புறுத்தி கொண்டு அடித்து நொறுக்கி அவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும் போது அப்படிப்பட்ட அந்த மகனை எப்படி அந்த தாய் தந்தையர்கள் கையாளுவது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னுடைய முதல் ஆன்சர் என்னன்னா, இந்த கேள்வி வருவதற்கு காரணமே எனது அப்படிங்கிற ஒரு பற்று தான் ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து டிசிஷன் எடுக்க விடாம தடுக்குது. இப்ப இதே கேள்வியை மாத்தி கேட்போம். பக்கத்து வீட்டுல இருக்கிற பையன், இல்ல எதிர் வீட்டுல இருக்கிற பையன், இந்த ரோட்ல இருக்கிற ஒரு பையன், அவன் வந்து ஒருத்தன் அந்த தாய் தந்தையை துன்புறுத்தி எனக்கு பணம் வேண்டும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அவனை டீல் பண்ணுவதில் பெருத்த கஷ்டம் இருக்காது. ஏன்னா அவங்க தெளிவா சொல்லுவாங்க, அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அங்க இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை எவாக்குவேட் அல்லது எராடிகேட் பண்ணுவதற்கு தேவையான எல்லா விதமான முயற்சிகளையும் அவர் செய்வார்கள் அப்படிங்கிறது வருது. ஆனா இங்க என் மகன் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்த உடனேயே அப்ப அந்த மாதிரி அடுத்தவன்ட்ட ஒரு ஸ்டெப் எடுக்கிறேன்ல, டக்குன்னு உடனே கம்ப்ளைண்ட் பண்றேன், அவனை வந்து துரத்துவதற்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா என்னால ஒரு முடிவை என்னால் எடுக்க முடிகிறது. ஆனா இங்க எனது அப்படின்னு உள்ள வந்த உடனே அங்கதான் டோட்டலா கொலாப்ஸ் ஆகி அந்த பாசத்துக்கும் எனது என்கின்ற அந்த அடிமைத்தனத்துக்கும் அடிமையாகும் போது எனக்கு எல்லாம் தெரிந்திருந்தும் அதை செய்ய இயலாமல் கஷ்டப்படுகிறோம் அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். இல்லை இல்லை, அவர்கள் வந்து எனது என்று என்பதை எடுத்து விட்டு அவர்கள் மேலும் துன்பப்படுத்த, ஆனா எடுத்து விட்டு கம்ப்ளைண்ட் செய்கிறார்கள், பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிடுறான், எல்லா வகையிலையும் ஒரு மூன்றாவது நபருக்கு எந்த அளவுக்கு அவர் ஒரு முயற்சி செய்வாரோ அந்த அளவுக்கு முயற்சி செய்தும் ஆனால் அங்க வந்து மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனை வந்து கொண்டிருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பதில் வருது. இதுல வந்து எப்பயும் போல நம்ம சொல்ற மாதிரி ஒரு மூணு விதமான பதில். ஒண்ணு, வாழ்க்கை என்பது போராட்டக்களம் என்று கருதி உன் இயல்பில் கர்ம யோகமாக இருந்தால் பலனை எதிர்பார்க்காமல் டெய்லி வரி பிரச்சனையை எதிர்கொண்டே இருக்க வேண்டும், பலனை எதிர்பார்க்காமல். ஆனா பலனை எதிர்பார்க்கலைனாலே அப்ப அந்த பிரச்சனையை எதிர்கொள்வது என்பது விளையாட்டாக மாறி ஜாலியா போயிடும். இரண்டாவது, இல்ல சார் எனக்கு கர்ம யோகம் வராது பக்தி யோகம் வருது அப்படின்னா முழுசா கோரக்கும்பர் மாதிரி கண்ணனிடம் முழுமையான ஒரு சரண்டரை கொடுத்து விட்டு அவங்க வந்து என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு 100 சரண்டர்ல இருந்தாங்கன்னா இவர்கள் செய்வதை காட்டிலும் கண்ணன் உள்ளே இறங்கி எப்படி கோரக்கும்பரின் சட்டியை உடைத்தவனை மூக்கை உடைத்தாரோ அப்படி இவனுக்காக அவர் வந்து வேலை செய்வார். நம்ம வேலை சரண்டர்ல இருக்கிறது அப்படின்னு பண்ணணும். இல்லையா அதுவும் முடியல இதுவும் முடியல அப்படின்னா ஒரு தியாகத்தை பண்ண வேண்டும். சன்னியாசி யோகி மாதிரி எந்த தியாகத்தை பண்ண வேண்டும்னா அந்த இடத்தை விட்டே கண்காணாத ஒரு இடத்துக்கு யாரிடம் சொல்லாமல் டோட்டலா வைண்ட் அப் பண்ணி எஸ்கேப் ஆயிடணும். உடனே அது எப்படி எஸ்கேப் ஆகிறதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா கண்ணனே தானே பண்ணா, நம்ம பண்றதுக்கு என்ன? கண்ணன் மதுராவை விட்டு இந்த பிரச்சனை மேலும் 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 வந்துகிட்டு இருக்கு, என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது தெளிவா துவாரகை என்கின்ற தீவை அமைத்து அங்கே எஸ்கேப் ஆயிட்டான். அப்ப கண்ணன் அவனுக்கு நிம்மதிதான் மெயின். அப்ப போகும்போது என்ன மனநிலையில் போகிறோம், சரி விடு அவன் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், எதுக்கு அவன்கிட்டையும் கஷ்டப்பட்டுட்டு, அந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் தெளிவாக நான் இப்போது இந்த உடத்தை விட்டு நான் செல்கிறேன் அப்படின்னு விருப்பு வெறுப்பு இல்லாமல், பயந்து அல்ல, விருப்பு வெறுப்பு இல்லாமல் நான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியாக மனப்பான்மையுடன் அவனையும் வெறுக்காமல் சூப்பரா கண்ணன் நமக்கு ஒரு வேறொரு இடத்தில் விதவிதமான ஒரு அனுபவத்தை தருவதற்காக நம்மை அழைக்கின்றான் என்று கூறி எல்லாம் சொத்து சொந்த வீடா இருந்தாலும் நல்லா வித்துட்டு சூப்பரா வேற எங்கேயாவது போய் செட்டில் ஆயிட வேண்டியதான். கண்ணன் எப்படி துவாரகையிலே போய் செட்டில் ஆனானோ, ஸோ இது வந்து சன்னியாசி யோகம் வந்துடும், ஞான யோகத்துல வந்துடும். ஸோ அப்போ நீங்க கர்ம யோகம் பண்ண போறியா, இல்லை வந்து பக்தி யோகத்துல முழுசா சரண்டராகி சமாளிக்க போறியா, இல்லை வந்து ஞான யோகத்துல இது இருந்து அனைத்து மாயை என்று கூறி நான் எங்கு வேண்டாம் செல்லலாம் என்று கூறி ஒரு சன்னியாசி யோகத்துல நீ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஜம்முன்னு அங்க போய் ஷிஃப்ட் ஆக போறியா, யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் ஃபோன் நம்பர்லாம், அதான் கண்ணன் வந்து துவாரகைக்கு போன மாதிரி. ஸோ அப்படி ஷிஃப்ட் ஆகி அந்த இடத்துல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிறது புரியுது. ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சராக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த எனது அப்படிங்கிறத எடுத்துட்டு பார்த்துட்டோம்னா லட்சக்கணக்கான தீர்வுகள் வரும். அங்கே அந்த எமோஷ்னல் உள்ள வரும்போது தான் வந்து நான் செய்வது சரியா தவறா, என்ன பண்றது, நம்ம பெத்துட்டோமே, நம்ம வளர்த்ததே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டாச்மெண்ட்ல தான் நம்ம வந்து எல்லா விதமான குழப்பத்துக்கும் நம்ம ஆளாகி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனதை எடுக்கணும். எனதையும் எடுத்த பிறகு எந்த முயற்சி செய்தும் என்னால் முடியவில்லை என்றால் அது கர்மயோகமா பக்தி யோகமா இல்லை சன்னியாசி யோகமா அப்படிங்கிறதை பொறுத்து கண்ணன் மாதிரி துவாரகைக்கு சென்றாலும் சரி, இல்லை கோரக்கும்பர் மாதிரி முழுசா சரண்டரானாலும் சரி, இல்லை கர்ம யோகியாக அதை எதிர்த்து விளையாட்டாக விளையாடி கொண்டிருக்கும் பக்குவம் இருந்தால், அதை விளையாடி கொண்டிருந்தால், அதான் விளையாடி கொண்டிருந்தாலே போதும், பலன் எனக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டான்.
ரிசல்ட்டு நீ சரியாக விளையாடி கொண்டிருந்தால் கண்டிப்பாக எந்த மாதிரி ரிசல்ட் உனக்கு தரணும்ட்டு அவனுக்கு தெளிவா தெரியும். உன் எஃபோர்ட்டை மீறி என்ன சார் கர்மயோகம் நான் பண்றேன் சார் முடியலன்னா இல்லை, நீ கர்மயோகம்ட்டு முழு மனதோட உன் இயல்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா ரிசல்ட் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா கண்ணை சூப்பரா எந்த அளவுக்கு உன்னால் விளையாட முடியுமோ, எந்த அளவுக்கு உனக்கு சக்தி இருக்கிறதோ, எந்த அளவுக்கு உனக்கு திராணி இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் பிரச்சனையை வந்து வலிமையை கம்மிப்படுத்தணும். அதான் பலன். ஆனா கண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான் கர்மயோகி வந்து அவன் எப்படி கஷ்டப்படுவான்? ஸோ தெளிவா அங்க போயிரு. இங்க ஈகோ வச்சுட்டு இருந்தோம்னா அப்போ கண்ணன்ட்ட ஒப்படைக்காம, அப்போ கர்மயோகியும் கண்ணன்ட்ட ஒப்படைச்சிடுறான், அதனால அவன் பலனை வந்து மாடிஃபை பண்ணிடுறான். சன்னியாசி யோகியும் எல்லாத்தையும் அவன்கிட்ட விட்டு இவன் போயிடுறான். பக்தி யோகி ஃபுல்லா அவன்கிட்ட ஒப்படைச்சிடுறான். அப்படிங்கும்போது அங்கே தீர்வு எளிதாக கிடைக்க வாய்ப்பும் இருக்கிறது, அந்த ப்ராசஸும் என்ஜாயபிளா இருக்கு. ஆனா அதுவே இல்லை நான் நான் வச்சுட்டோம்னா சரி நீ பாட்டு கட்டிட்டாலு அப்படின்னு சொல்லும்போது நாம் இந்த நான் உள்ள வரும்போதே பெரிய லோடு, அந்த லோடோட நம்ம எதை எதிர்கொண்டாலும் நாம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.